எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா 1 ஏக்கர் 37 சென்ட்டு மெயின் ரோடு பேஸில் ஒரு பெரிய வீட்டோடு வந்திருக்குங்க. அந்த ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க வந்திருக்கோம். ஒரு சூப்பரான லொக்கேஷனில், நல்ல லொக்கேஷனில் கிணத்துக்கடவு ஏரியாவில் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஒரு வீட்டோடு வந்திருக்குங்க. வீடு, செட்டு எல்லாமே நமக்கு வந்திருக்கு. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். லேண்டு சூப்பராக இருக்குங்க. லேண்டு கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணலாம். லேண்டு வந்து பார்க்கும்போது நீங்கள் அட்வான்ஸோடு வந்துருங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு லேண்ட் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.
டோட்டலாக 1 ஏக்கர் 37 சென்ட்டுங்க இந்த property. Road base bus route மேலே இருக்குது. லொக்கேஷன் பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவுலேருந்து மேற்கு சைடுங்க. நீங்கள் வந்து இந்த வேலந்தாவளையம் வந்து வரலாங்க. இல்லை கிணத்துக்கடவு வந்து நீங்கள் வந்து கோயில்பாளையம் வந்து மேற்க வந்தால் ஒரே ரூட்டுங்க. தார் ரோடு பேஸில் பஸ் ரூட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. 1 ஏக்கர் 37 சென்ட்டு, போரு, சர்வீஸ், வீடு எல்லாமே இருக்குது. ஒரு அருமையான வீடுங்க. பார்த்து பார்த்து அவங்க குடியிருக்கிறக்காகவே கட்டியிருக்காங்க. ஒரு அருமையான லொக்கேஷனில் கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய ஹாலுங்க, ஒரு kitchen, 2 bedroom, Pooja room, bedroom எல்லாமே சூப்பராக பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் அப்படியே குடி வரலாம். ஏன்னா வந்து அவங்க வந்து சொந்தமாக இருக்கிறக்காகவே வீடு வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி நம்ம வீடு கட்டி சேல் பண்ணுறவங்களாம் கிடையாதுங்க. டேரெக்டாக செல்லர் தான். நீங்கள் டேரெக்டாக செல்லர்கிட்டே நீங்கள் சைன் போடுறவட்டி நீங்கள் பேசலாம். ஏன்னா வந்து வாங்கி அக்ரிமெண்ட் போட்டு வீடு கட்டி அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் வீடு வந்து பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தர் ரீசேல் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. லேண்டு ஓனரே சேல் பண்ணுறாரு. அவங்க சேல் பண்ணுற ரீசன் என்ன கேட்டிங்கன்னா, அவங்களோட பிஸ்னஸ் எல்லாம் டவுன் இருக்குது. ஸோ வந்து எங்களுக்கு இது வந்துட்டு போகிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால நாங்கள் சேல் பண்ணுறோம். பெரிய பெரிய வீடு நாங்கள் வச்சிருக்கோம் டவுனில். ஸோ அங்கே நாங்கள் இருந்துக்குவோம் அப்படிங்கிறக்காக அவர் வந்து சேல் பண்ணுறாரு. ஸோ வந்து நீங்கள் வந்து சேல் பண்ணுற ரீசன் வந்து நாங்கள் யாரும் சொல்ல மாட்டோம். நான் வந்து சொல்கிறேன், அவ்வளோதான். உங்களுக்கு வந்து என்ன கேட்டிங்கன்னா அதே ரீசன் தான். இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே ஒரு அருமையான லொக்கேஷனுங்க. சூப்பரான லொக்கேஷன் வந்திருக்கு. இந்த கண்ணு பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து ஒரு 3 வருஷம் இருக்குங்க. இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல நமக்கு காப்புக்கு வந்துடும். இந்த ப்ராப்பர்ட்டி ஃபுல்லாமே தார் ரோடு பேஸ், மெயின் ரோடு பேஸில் நமக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஃப்ரண்டேஜில் வந்து என்ட்ரன்ஸில் உள்ள வந்து ஒரு செட் இருக்கு. அதாவது ஒரு குடன் வச்சிருக்காங்க. அது எதுக்காகனா கால்நடைகளுக்கெல்லாம் இந்த ஏரியா சுற்றி கால்நடைகளுக்கெல்லாம் இந்த தவிடு, புண்ணாக்கு, கேஎஸ்ன்னு சொல்லி கால்நடைகளுக்கான உணவுப் பொருட்கள் எல்லாமே வச்சு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கு அதுவும் ஒரு பிஸ்னஸ் தான். வாங்கி நீங்கள் அப்படியே இதோட வாடகைக்கெல்லாம் விட்டுறலாம். இல்லை நீங்கள் அப்படியே விட்டுக்கலாங்க. நான் இப்போ ஒரு ஜூம் பண்ணி காமிச்சேன்ல, அது வந்து முத்துமலை முருகன் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலேருந்து பார்த்தா நமக்கு இந்த வீடு தெரியும். அவ்வளோ ஒரு சூப்பரான லொக்கேஷன் இருக்குது. கண்டிப்பாக பிடிச்சதுன்னா இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் பார்க்கணும், நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக கூட்டி போய் காமிக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.